அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait தூதரகத்தின் அதிரடியான முக்கிய அறிவிப்பு. சிகரெட்களை கொண்டு சென்றால் 600 kuwait dinar வரை அபராதம் விதிக்கப்படும். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து பெட்ரோலிய பொருட்களை கடத்திய 8 பேர் கொண்ட கும்பலை கைது செய்த உள்துறை அமைச்சகம் முக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. அடுத்து குவைத்திகள் தொடர்பான முக்கிய புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. அடுத்து ஹத்தாமாவை காண ஸ்ரீலங்கா சென்ற குவைத்தி குடும்பத்தின் முக்கிய வீடியோ. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் சி கார்கோ டிபார்ட்மெண்ட் இணைந்து நடத்திய செக்கிங்ல குவைத்திலிருந்து பெட்ரோலிய பொருட்களை கடத்திய 8 பேர் கொண்ட கும்பலை கைது செய்து விசாரித்து வருகிறது. கைது செய்யப்பட்டவர்களை 3 பேர் இந்தியர்கள், மஸ்ரிகள் மற்றும் குவைத்திகளும் உள்ளார்கள் என கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட முக்கிய வீடியோ. 8 மாதங்களுக்கு மேலாக நடத்தப்பட்டு வந்த இந்த மிகப்பெரிய கடத்தலை குவைத்துடைய புலனாய்வுத்துறை கண்டுபிடித்து முறியடித்துள்ளது. கைதான 3 இந்தியர்களின் பெயரை உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. முகமது ஷரீப், விஜன் பிங்க்ரிசன் மற்றும் தங்கராஜ் ராமசாமி ஆகிய மூவர் இந்த கடத்தலில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்திகள் அனைவரையும் சிங்கப்பூரில் உள்ள kuwait எம்பசி எச்சரித்துள்ளது. அரபத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் எலக்ட்ரானிக் சிகரெட்டுகளை சிங்கப்பூருக்கு பயணம் செய்பவர்கள் எடுத்து செல்லக்கூடாது என சிங்கப்பூர் அரசு புதிய சட்டத்தை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த உள்ளது. இந்த சட்டத்தை மீறி யாராவது இ சிகரெட்டுகளை புகைத்தால் 2000 அமெரிக்க டாலர் வரை அபராதம் விதிக்கப்படலாம். அதாவது kuwait தினார் மதிப்பில் சுமார் 600 kuwait தினார் என அந்நாட்டு அரசு எச்சரித்துள்ளது. அதுபோல எட்டோமைட் கொண்ட எலக்ட்ரானிக் சிகரெட்டுகளை இறக்குமதி செய்தாலோ அல்லது வியாபாரம் செய்தாலோ 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 15 பிரம்படிகள் விதிக்கப்படும் என புதிய சட்டம் சிங்கப்பூரில் கொண்டு வரப்பட்டுள்ளது. குவைத்திகள் பலர் இ சிகரெட்டுகளை புகைக்கும் பழக்கம் உள்ளதால் சிங்கப்பூருக்கு பயணம் செய்யும் போது இ சிகரெட்டுகளை கொண்டு வர வேண்டாம் என kuwait தூதரகம் குவைத்திகளை எச்சரித்துள்ளது. அதனால சிங்கப்பூருக்கு சுற்றுலா செல்லும் வெளிநாட்டவர்கள் எலக்ட்ரானிக் சிகரெட்டுகளை கொண்டு செல்லாதீங்க. அதுபோல இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தி குடிமக்கள் குறைந்த நேரம் மட்டுமே தூங்குவதாக புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. அரபத்திரிகையில் வெளியான தகவல் படி குவைத்திகள் ஒரு நாளைக்கு சராசரியாக 6 மணி நேரம் 15 நிமிடங்கள் மட்டுமே தூங்குகிறார்கள். உலகம் முழுவதிலும் உள்ள 50 நாடுகளில் உள்ள மக்களின் தூக்கம் குறித்த தகவலை சேகரித்த வேர்ல்டு பாப்புலேஷன் வலைதளம் வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி இந்த தகவல் வெளியாகியுள்ளது. 50 நாடுகளில் kuwait 5ஆம் இடத்தில் உள்ளது. முதலிடத்தில் ஜப்பான் உள்ளது. ஜப்பானியர்கள் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 52 நிமிடங்கள் மட்டுமே தூங்குகிறார்கள். இரண்டாவது இடம் சவுதி அரேபியா, மூன்றாவது இடம் கொரியா, நாலாவது பிலிப்பைன், ஐந்தாவது இடம் kuwait உள்ளது. அடுத்த தகவல், 30 வருடங்களுக்கு மேலாக தனது வீட்டில் கத்தமாக வேலை பார்த்து வந்த ஸ்ரீலங்காவை சேர்ந்த வீட்டு பணிப்பெண் அவர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக அந்த வீட்டு பணிப்பெண் எடுத்து வளர்த்த குவைத்தி சிறுவன் பெரியவனாகி திருமணம் முடித்து தனது குழந்தைகளுடன் ஸ்ரீலங்கா சென்று அந்த ஹத்தாமாவை பார்த்துள்ளார். அதை தனது இன்ஸ்டாவிலும் அந்த குவைத்தி ஷேர் செய்துள்ளார். இதுபோல நல்ல உள்ளம் படைத்த குவைத்திகளும் குவைத்தில் பல பேர் இருக்காங்க. என்னுடைய நண்பனுக்கு அவருடைய குவைத்தி பாபா திருமணத்திற்கு இந்தியா வந்து அவருக்கு பரிசாக வீடு கட்ட நிலம் வாங்கி கொடுத்துள்ளார். மேலும் என் நண்பன் கஷ்டப்படும் போதெல்லாம் பண உதவி செய்துள்ளார். அது மட்டும் இல்லைங்க, சில குவைத்திகள் தங்கள் வீட்டில் 20-30 வருடங்களுக்கு மேலாக வேலை செய்தவர்கள் தங்களது நாட்டிற்கு விசா கேன்சல் செய்துவிட்டு நிரந்தரமாக சென்ற பிறகும் அவர்களுக்கு மாதா மாதம் வீட்டு செலவுக்கு பணம் அனுப்பி வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களுடைய பாபா மாமா எப்படிப்பட்டவர்கள் என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க.
அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனை தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 29,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 21 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 31,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 29 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 28,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 30 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 27,000 ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 21 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 24,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 117 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 39 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 287 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 983 ரூபாய் 96 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 592 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 804 ஃபில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைப் பல பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு டவுட் கேட்பாங்க. அதாவது kuwait மற்ற பிற நாடுகள்லேருந்து இந்தியா வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு. அதாவது இந்தியா வரும்போது பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து 50,000 வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். பெண்கள் வந்து 1 லட்சம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். அதான் லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.